மற்றும் தெய்வ புலவரான திருவள்ளுவரை நம் கண்முன்னே காண்பிக்க வருகிறார் ஜூனியர் கேஜி ஸ்டூடெண்ட் சிவன்யா.
Morning to work. I am studying LKG. My name is Shivanya. திருக்குறள். கற்றனால் ஆலய ஃபைனெங்கோ வாளறிவ நற்றார் சொலா எனினார் மலர் முசை ஏறினார் மானடி சேர்ந்தார் இளமிசை நீண்டு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இளநடி சேர்ந்தார்க்கே யாண்டும் இருமையில இருசே இருவனையும் சேரா இறைவன் பொருசே புகழ் புரிந்தால் மாட்டே தனக்கோமா இல்லாதா தாழ் சேர்ந்தார் கல்லா மனக்கவலை மாற்றல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவாள் நீத்தா தீவிரநடி சேராதா நிறைமொழி மாந்த பெருமை நிலத்தே மலைமொழி காட்டிவிடும் இனிய உளவாக இன்னாத குரல் தண்ணீருப்ப தாய் கவர் நற்று. செல்வத்தும் செல்வம் செமிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்தும் எல்லாம் தலை. நன்றி மறப்பது நன்றன்றே நன்றல்லதே நன்றே மறப்பது நன்றே. கெடுப்பதும் கெட்டார்க்கே சார்வாய் மற்றங்கே கெடுப்பதும் எல்லாம் மலை விசுமின் துளிவிழி அல்லால் மற்றங்கு பசும்போல் தாய் காண்பது அரிது. சிறப்போடு பூசனை செல்லாது வானம் வரக்கே நேர்ந்தவர்க்கும் நீண்டு. நீரின் ரமையார் உலகணி யார் யாருக்கும் வானின்று ரமையார் உலக்கு. மகன் தண்டை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றம் சொல்லணும் சொல். நாளம் கதினும் கைப்பூடும் காலம் கருதி இடத்தா செயல். சொல்லுதல் யாருக்கும் எளி அறியவா சொல்லிய வண்ணம் செயல். எண்ணென்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப பாலமுயர்க்கு. பொய்மையும் வாய்மெடுத்த புரைப்பீந்த நன்னும் பைக்குமினே. அன்பினால் எல்லாம் தமக்குரிய அன்புடைய அன்பு என்னும் விளக்கு. நன்றி மறப்பது நன்றன்றே நன்றல்லதே நன்றே மறப்பது நன்றே.